ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ண விலம்பி சூத்ரக வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. மாதர்மே மதுகைடபக்னி மகிஷ பிராணாபகாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனவதே ஹே சண்டமுண்டார்த்தினி நிஷேஷிகிருதரக்தபீஜதனுதே நித்யேன சும்பாபகே சும்பத்வம்சனி சம்காரா சுதுரிதகம் தும் துர்கே நமஸ்தே அம்பிகே. தும் துர்கே நமஸ்தே அம்பிகே. தும் துர்கே நமஸ்தே அம்பிகே. தாய்மார்களே சொல்லுங்க, ஓம் தும் துர்கே நமஸ்தே அம்பிகே. ஓம் தும் தூவண்ணா இம்மண்ணா, துணை போடுறீங்களே அந்த தூவண்ணா இம்மண்ணா. தும் துர்கே நமஸ்தே அம்பிகே. அப்படி அந்த ஸ்லோகம் தினம் ஒரு 9 தடவை சொல்லிட்டு போங்க. அன்னைக்கு பூரா ஜம்மு. என்னப்பா எப்படி இருக்கு, எல்லாம் சரியாக இருக்குங்க அம்மா அப்படின்ற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லா ஐஸ்வர்யங்களும் நிரம்பி இருக்கும். தும் துர்கே நமஸ்தே அம்பிகே. அந்த ஓம்னும்போது அம்மா பார்க்குறானா, தும்னும்போது கண் திறந்து என்ன வேணும்னு கேட்குறா, நமஸ்தே அம்பிகே. அப்படி நமஸ்தே அம்பிகேன்னும் போது அம்பிகேன்னும் போது அவ தெரியும், உன் மனசில் இந்த வருஷம் ஒரு வீடு வாங்கணும்னு நினைப்பேன், ததாஸ்து. பாப்பாவுக்கு சுபம் ஏற்பாடு பண்ணணும்னு நினைக்கிற, ததாஸ்து ஏற்பாடாகிடும். அவருக்கு கடன் நிவர்த்தி ஆகணும்னு நினைக்கிற, அந்த கடன் நிவர்த்தி ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அனுகிரகம் பண்ணுவாளாம் இந்த ஸ்லோகம் தினம் ஒரு 9 தரம். அதை மறுபடியும் சொல்லுங்க அம்மா உங்கள் வாயால். ஓம் தும் துர்கே நமஸ்தே அம்பிகே. ஓம் தும் துர்கே நமஸ்தே அம்பிகே.
17ஆம் தேதி, 8ஆம் தேதி, 26ஆம் தேதி, 28ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்கள், அம்மா ஏதோ சொல்ல வரீங்களே, 17ஆம் தேதி, 8ஆம் தேதி, 26, 28 இந்த தேதிகளில் பிறந்தவங்க அவங்களுடைய கழுத்தில் எப்பொழுதுமே ஒரு ஸ்ரீ சக்கரம் டாலர் கழுத்தில் அணிந்து கொண்டிருங்கள். எப்பொழுதுமே அது அணிந்து கொண்டிருங்கள். அதாவது அவர்கள் எல்லாருமே பிரசித்தி பெற்ற ஒரு அறிவாற்றல் இருந்தாலும் அது பிரகாசமாக வரணுன்னாக்க உடம்புல கர்ணனுக்கு எப்படி கவச்ச குண்டலம் மாதிரியோ அதே மாதிரி உங்கள் உடம்புல அந்த ஸ்ரீ சக்கரம் டாலர், அம்மா தீட்டு தடுக்கெலாம் இருக்குது, அது ஏதாவது சொல்லுங்களேன். அல்லது ஒரு ஸ்ரீ சக்கரம் வாங்கியாவது உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்கட்டும். நீங்கள் இருக்கிற வீட்டில், யாருடைய வீட்டில், உங்களுடைய இல்லத்தில் அந்த 17, 8, 26, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் வீட்டில் ஸ்ரீ சக்கரம் அவசியம் வைங்க. ஸ்ரீ சக்கரம் டாலர் அணிந்து கொள்ளுங்கள் அன்பு தாய்மார்களே. அப்பொழுது அந்த ஸ்ரீ சக்கரம் வைக்கும் பொழுது நீங்கள் ஏணியாக இருக்க வேணாம், நீங்கள் ஏணி மேலே ஏற ஆரம்பிச்சிடுவீங்க. அதே போல் 2ஆம் தேதி, 20ஆம் தேதி, 7ஆம் தேதி, 16ஆம் தேதி, 22ஆம் தேதி, 4ஆம் தேதி, 31ஆம் தேதி, 11ஆம் தேதி இந்த தேதியில் பிறந்தவர்கள் எல்லாருமே உங்களுடைய கையில் அமெரிக்கன் டைமண்ட் சின்னதாக ஒரு மோதிரம், அந்த டைமண்ட் பல வர்ணங்களை காட்டணும். அந்த கல்லில் இப்படி திருப்பினா அந்த செவுத்தில் என்ன கலரோ அந்த கலர் அதில் படணும். அந்த மாதிரி அவன் பல வர்ணங்கள் காட்டிகிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு கல் சின்னதாக ஒரு மோதிரம் அணிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வளர்ச்சி சிறப்பகரமாக, அவர் லாபகரமாக இருக்கும். கிராண்டாக இருப்பீங்க. கிராண்டாக இருக்க அம்மாவா, இப்போ நல்லா வந்திருக்கு வருமானம் அவனுக்கு, நல்லா இருக்குது அந்த அம்மா அப்படின்றாங்க. என்ன காரணம்? இந்த தேதியில் பிறந்தவங்க அந்த அமெரிக்கன் டைமண்ட் விரலில் சின்னதாக மோதிரமாக பண்ணி போட்டுக்கோங்க. வாழ்க்கையில் எல்லா விதமான க்ஷேமங்கள் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, பசு நடந்து வந்த மண் கொஞ்சோண்டு ஒரு பிடி மண் எடுத்து ஒரு மஞ்சள் பை மஞ்சள் கவரில் அழகாக கட்டி வாயிற்படியில் கட்டுங்க. அன்னையிலேருந்து வீட்டில் இருக்க கெட்ட நேரம் நிவர்த்தி ஆகிடும். அந்த வீட்டில் mahalakshmi யினுடைய கடாட்சம் உண்டாகிவிடும். அன்பு தாய்மார்களே, அதே மாதிரி வளர்பிறை சித்தயோகம் உள்ள தினத்தில் அன்னைக்கு உயிர் இருக்கிற நாளாக இருக்கணும், நேத்திரன் ஜீவன் இருக்கிற நாட்களாக இருக்கணும். ஒரே ஒரு பழம் எடுத்துன்னு போய் அம்பாள் மடியில் வச்சுட்டு அந்த பழத்தை கேட்டு பிரசாதமாக 108 ரூபா தட்டில் போட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்பாள் மடியில் வச்சு எடுத்துக்கின்னுட்டு நேராக வீட்டுக்கு வாங்க. வரும்போது சாவித்திரி எங்கே போயிட்டு வர அப்படின்வாங்க.
இதோ இரு, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்து அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரும்பி பார்க்காத அந்த பேசுனாங்களே சாவித்திரி, எந்த பணம் வாங்கி போன்னுவாங்க. திரும்பியே பார்க்காதீங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் என்ன நேற்று எங்கேயோ போயிருந்து என்ன விஷயம் அப்படின்னு மடக்கி கேட்பாங்க. அந்த எலுமிச்சம்பழம் எடுத்துன்னு நீங்கள் வீட்டுக்கு வர்றீங்க பாருங்கள், அந்த நேரத்தில் அப்படி வரும்பொழுது எந்த சூழ்நிலையும் திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்தீங்கன்னாக்க உங்களுடைய வீட்டில் mahalakshmi தங்க ஆரம்பிச்சிடுவா. வீட்டுக்கு வந்துடுவா mahalakshmi. வெளியவே இருக்கிறாம்மா அம்பாள், வீட்டுக்குள்ளார வரலம்மான்றாங்க. அந்த mahalakshmi வீட்டுக்குள்ளார வந்துடுவா. அதே மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்தை பூஜை ரூமில் வச்சுடுங்க. அதுக்கு அப்படியே பத்திரமா கெடாமல் பார்த்துக்கோங்க. அந்த பழம் பழுதாக இருக்குன்னா ஏதோ ஒரு கெட்ட நேரம் இருக்குன்னு எடுத்து போட்டு புது பழம் அதே மாதிரி அம்பாள் மடியில் வச்சு எடுத்துடுவாங்க. வளர்பிறையாக இருக்கணும், சித்த யோகமாக இருக்கணும், உயிர் உள்ள நாட்கள் கண் நேத்திரம் ஜீவன் இருக்கிற நாளில் அதை செய்யணும். அப்படி செய்யும் பொழுது பராசக்தி உங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டே இருப்பாளாம். உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருவா. ஒரு தரம் பண்ணி பாருங்கள், அதிலேருந்து வீட்டில் ஐஸ்வர்யம் தங்க ஆரம்பிச்சிடும். வீட்டில் பசங்களுக்கெல்லாம் நல்ல காரியங்கள் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும். பையனுடைய வாழ்க்கை தான் சரியாக அமையணும் தாய் அப்படின்னுவாங்க. ஒரு பழம் எடுத்து வந்து அதே மாதிரி வச்சு பாருங்கள். பராசக்தி பையனுடைய ஜாதகத்தில் போய் உட்காந்து அவனுக்கு இருக்கிற வனவாசத்தை நிவர்த்தி பண்ணி அவனை நல்லபடியாக அவன் ஸ்டார் டைமாக உங்ககிட்ட எடுத்து வந்து அம்பாள் ஒப்படைப்பாள். அன்பு தாய்மார்களே, திங்கக்கிழமையில் கணபதியானுக்கு தேங்காய் உடைக்கிறதும் சரி, செவ்வாய்க்கிழமையில் நெய் தீபம் போடுறது துர்க்கைக்கும், வெள்ளிக்கிழமையில் மாவிளக்கு போடுறதும், இந்த மூணையும் வந்து ஒரு தரம் வீட்டில் செய்யும் பொழுது பூஜை ரூம்லேயோ இல்லை கோவிலுக்கு போய் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் நினச்சின்னு இருக்கிற மாதிரி திருமண ஏற்பாடுகள் இந்த உத்தராயண காலத்திலேயே ஏற்பாடாயிடும். இந்த உத்தராயண காலத்திலேயே நல்ல உத்தியோகம் கிடைத்துவிடும். உத்தராயணம்னா 6 மாதங்கள், தை மாதத்துலேருந்து 6 மாதத்தில் ஒரு வேலை ஆகணும் நினச்சின்னு இருக்கம்மா, ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேம்மா, அதுக்குன்னு பணம் சேர்த்து வைப்பேன், அந்த பணம் அதுக்கு செலவாகலை, வேறு ஏதோ செலவாயிடுத்து, இன்னும் இடம் வாங்க முடியல தாயே, இடம் வாங்கணும் தாயே, எல்லாம் பண்ணுறாரு. ஒரு இருப்பிடம் சொந்தமாக இருப்பிடம் கொடுக்க மாட்டேன்றாரு, வாங்க மாட்டேன்றாருன்றாங்க. அந்த கணபதியானுக்கு சோமவாரத்தில் வளர்பிறையில் ஒரு தேங்காய் உடைக்கணும், செவ்வாய்க்கிழமையில் நெய் தீபம், வெள்ளிக்கிழமையில் மாவிளக்கு, இந்த மூணையும் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு பாருங்கள். நீங்கள் நினைத்த வரம் உங்களுக்கு கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, ஒரு முக்கியமான அறிவிப்பு. இப்போ சென்னையில் முகாமிட்டிருக்கிறோம். மயிலாப்பூர் கபாலீஸ்வரருடைய க்ஷேத்திரத்துக்கு தெற்கு மாட வீதியில் ஹோட்டல் கற்பகத்தில் இருக்கிறதுனால, சென்னையில் முகாமிட்டிருக்கிறதுனால நீங்கள் எல்லோரும் வந்து arulvakku, ஜாதகம், எதிர்கால நலன்களை பற்றி அறியலாம். இந்த ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பை எல்லாரும் குடும்பத்தோட, பசங்களுக்கு உத்தியோகம், பசங்களுக்கு மேல் படிப்பு, வீட்டில் சுபம், எஜமானனுடைய ஆரோக்கியம், பல ஆண்டுகள் ஆயிடுத்து தாயே, 2 தலைமுறையாக ஒன்றும் டெவலப்மெண்ட் இல்லைன்றீங்களே, இதெல்லாம் ஒரு உத்தேசித்து இப்போ அம்மா சென்னையில் Adigalar முகாமிட்டிருக்காங்க, மயிலாப்பூரில் ஹோட்டல் கற்பகத்தில் ஒரு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னு நீங்கள் எல்லோரும் வந்து rajarajeshwari அம்பாளும் வர்ற, அவளுக்கு ஒரு புஷ்பம், அவளுக்கு ஒரு புடவை ரவிக்க தாம்பூலம், அம்மா வந்து arulvakku இதெல்லாம் பெற்று அதுக்குரிய ஒரு எளிய பரிகாரங்கள் இதெல்லாம் செய்து வாழ்க்கையில் ஒரு பொற்காலத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அன்பு தாய்மார்களே, அதாவது பௌர்ணமி நேரத்தில் ஏதாவது ஒரு அம்பாள் மடியில் ஒரு பிள்ளையார் வாங்கி வைங்க. அப்படி வச்சுட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க. பிள்ளையார் அம்பாள் மடியிலே இருக்கட்டும், சின்னதாக மாவுக்கல்லையோ வெள்ளியிலையோ பித்தளையிலையோ ஏதாவது சக்தி சின்னதாக வாங்கி வைங்க. தீபாராதனை முடிஞ்சு அந்த பிள்ளையார் எடுத்து வந்து அர்ச்சகர் நம்மக்கிட்ட கொடுத்துட்டாருன்னா அந்த பிள்ளையாரை மறுபடியும் எடுத்து போய் நவகிரக சன்னிதானத்தில் ஏதாவது ஒரு சன்னிதானத்தில் வச்சுட்டு வரணும். அதை எடுத்துன்னு வந்துடக்கூடாது. அந்த கணபதியை ஆராதனை அம்பாள் மடியில் வச்சுட்டா அம்பாள் பாதத்திலேயே மடியிலே இருக்கட்டும், அல்லது அது நவகிரக சன்னிதானத்திலேயாவது வச்சுட்டு வாங்க. அதிலிருந்து உங்கள் வீட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த கெட்ட நேரம் நிவர்த்தி ஆகிடும். உங்கள் வீட்டுக்கு எல்லா ஐஸ்வர்யம் வர நேரம் வந்துடும், நல்ல நேரம். அன்பு தாய்மார்களே, ஒரு ஸ்லோகம், முக்கியமான ஒரு ஸ்லோகம் நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் சொல்லணும். ஸ்ரீமாதா ஸ்ரீமத் மகாராஜ்ஞி ஸ்ரீமசிம்ஹாசனேஸ்வரி அனுகிரகம் அஷ்ட ஐஸ்வர்யம் தேகிமே தேவீம் துப்யம் நமோ நமஹ. ஓம் ஸ்ரீமாதா ஸ்ரீமத் மகாராஜ்ஞி ஸ்ரீமசிம்மாசனேஸ்வரி. இந்த 3 வரி எங்களுக்கு தெரியுமா அம்மா? அடுத்தது அனுகிரகம். அனுகிரகம்னும் போது அம்பாள் பார்க்குறாளாம், என்ன கூப்பிட்றியே அனுகிரகம்னோடனே பார்க்குறா அம்மா, திரும்பி பார்க்குறா பராசக்தி. அனுகிரகம் அஷ்ட ஐஸ்வர்யம், அந்த அஷ்ட ஐஸ்வர்யத்தை எனக்கு கொடுமா. அஷ்ட ஐஸ்வர்யம் தேகிமே, உன்னிடத்துல தான் நான் கேட்க முடியும். சமூகத்தில் கேட்டால் 9 90 ஆக்கி 900 ஆக்கி 9000 ஆக்கிடுறானுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு யாரண்டியாவது சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, வாயை திறந்து போச்சு, ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால் நான் யாரண்டியும் யாச்சகம் எடுக்க முடியாது, சொல்லவும் முடியாது, உன்னிடத்துல தான் கேட்க முடியும். தேகிமே தேவீம் துப்யம் நமோ நமஹ. ஆச்சாரியால் அனுதினமும் அம்மாவை பார்த்து சொல்லக்கூடிய ஸ்லோகம் இது. ஸ்ரீமாதா ஸ்ரீமத் மகாராஜ்ஞி ஸ்ரீமசிம்மாசனேஸ்வரி அனுகிரகம் அஷ்ட ஐஸ்வர்யம் தேகிமே தேவீம் துப்யம் நமோ நமஹ.
தேஹிமே தேவீம் துப்யம் நமோ நம. அந்த வரியை பாருங்கள் எப்படி. ஸ்ரீமாதா ஸ்ரீமத் மகாராஜ்ஞி ஸ்ரீமசிம்மாசனேஸ்வரி அனுகிரகம் அஷ்ட ஐஸ்வர்யம் தேஹிமே தேவீம் துப்யம் நமோ நம. இந்த ஸ்லோகத்தை சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கனகமழை பொழிவாள் mahalakshmi. அனுதினமும் தாய்மார்கள் பெரியவர்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்ல பழகுங்க. ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம Adigalar YouTube பார்க்குறீங்க. ஒரு தரம் போட்டுட்டா 2000 பேர் அழகாக அட்டண்டன்ஸ் போட்டு முடிச்சிடுறீங்க. அந்த ஒரு தரம் போட்ட உடனே அந்த 2000 எப்படி வந்ததுன்னா, முதல்ல வரும்போதே 30 பேர் வந்தது, அப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து 40 பேர் வந்தது, அப்புறம் 150 பேர் வந்தது, இப்போ 2000 மலர்ந்துடுது. அந்த 2000 மேலும் மேலும் மலர வேண்டும். லோகக்ஷேமத்துக்காக இந்த நிகழ்ச்சி தொகுத்து அம்பாள் வழங்குற இந்த ஒரு பாக்கியம் உங்கள் எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. பார்க்குறதுக்கு ஒரு வரப்பிரசாதம். அதை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம் இல்லை? அதனால் தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேஷனுக்கு, தெரிஞ்சவாளுக்கு இதை கொஞ்சம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம Adigalar நிகழ்ச்சியை ப்ரோக்ராம் பாருங்கள். சுவாமிகள் எங்கே இருக்கிறாங்க, எங்கே தரிசனம் பண்ணலான்ற விஷயம் நீங்கள் தரிசனம் பண்ணலாம் போயிட்டு. இதில் இந்த அபூர்வ விஷயங்கள் சொல்கிறாளே, இது ஆற்றுல ஒவ்வொரு அபூர்வ விஷயம் ஏதாவது சக்தி ஃபாரினில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. நிறைய மேலை நாடுகளில் இருக்கிறவங்க இந்த சித்தரின் arulvakku அபூர்வ விஷயத்தை பார்த்துட்டே இருக்கிறாங்க. இப்போ ஆன்லைன்லேயே அதுக்கு உண்டான பூஜைகள்லாம் பீடத்துக்கு அனுப்பி நிதியை அந்த பூஜைகள்லாம் கூட செய்கிறாங்க. வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. அவங்க நேரடியாக வர முடியாவிட்டாலும் அதுக்குரிய நிதியை பீடத்துக்கு அனுப்பி அந்த பரிகாரங்கள் பூஜைகள்லாம் செய்கிறாங்க. நீங்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணும்பொழுது அவங்கவுங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறவுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கள் சர்வே ஜனானா சுகினோ பவந்து, எல்லாருடைய குடும்பமும் க்ஷேமமாக இருக்கும். அன்பு தாய்மார்களே, கன்னி மீனம் இந்த ராசிக்காரர்களுடைய வீட்டில் எப்பொழுதுமே வாராவாரம் அருகம்பில் மாலை போட்டுண்டுவாங்க. கன்னி மீனம் இந்த ராசிக்காரர்கள் ஒரு ஹிமாலய ஒரு பக்கம் வளர்ச்சிகள் பொருளாதாரத்தில், பதவியில், வாழ்க்கையில் ஒரு கடவுள் ஒரு பொன்னான ஒரு நேரத்தை தரார். அதுக்கு ஒரு இறை வழிபாடும் உங்களுடைய வாழ்க்கையில் தொடர வேண்டும். அந்த கன்னி மீன ராசிக்காரர்கள் அந்த இறை வழிபாடு என்னவென்றால், வாரந்தோறும் அருகம்பில் மால் கணபதியானுக்கு அவசியம் போடுங்க. அப்படி போடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வளர்பிறை போன்று எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகும்.
அன்பு தாய்மார்களே, அதே போல் கடகம், விருச்சிகம், மகர, கும்பம் இந்த ராசிக்காரர்கள் உங்களுடைய வீட்டில் அம்பாளுக்கு mahalakshmi க்கு பிடித்த ஒரு மாதுளம் பழம் அவளுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. இந்த கடகம், விருச்சகம், மகர, கும்ப, மீனம் இந்த ராசிக்காரர்கள் mahalakshmi க்கு மாதுளம் பழம் அப்பப்போ நைவேத்தியம் பண்ணுங்க பூஜை ரூமில். இல்லை சுவாமிக்கு கோவிலுக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க அம்பாளுக்கு. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டில் அந்த தைரிய லட்சுமி மட்டும் இருக்கே, மற்ற 7 லட்சுமியும் கொஞ்சம் கூப்பிட்டுக்கோங்க, நல்லது. அதாவது என்ன, அந்த மாதுளம்பழம் கொடுக்கும் பொழுதே அந்த அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம் குறைவில்லாமல் நல்ல வளர்ச்சிக்கு வருவீங்க. அவசியம் இதை செய்யுங்க அன்பு தாய்மார்களே. தன வசதி உண்டாகும். நீங்கள் இருக்கிற இடத்துல எல்லா க்ஷேமங்களும் உண்டாகும். வாரத்தில் ஒரு நாள் அதை ஒரு மாதுளம்பழம் 2 வாங்கி போய் கோவிலுக்கு கொடுத்துட்டு வந்துடுங்க அவசியம். அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க இந்த rajarajeshwari pidam விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரிலிருந்து ஒரு செஞ்சி திருவண்ணாமலை போகிற மெயின் ரோட்டில் பெலாக்குப்பம் என்கின்ற கிராம எல்லையில் இருக்குது. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு arulvakku நடைபெறுகிறது. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கினுட்டு வாங்க. அன்பு தாய்மார்களே, உங்களுடைய வீட்டு வாயிற்படியிலேயோ பூஜை அறையிலேயோ ஒரு பிடி வெட்டி வேர் இருந்தால் ஐஸ்வர்யத்திற்கு எந்த ஒரு சிரமமும் ஏற்படாது. வீட்டில் ஐஸ்வர்யம் நிரம்பிக்கொண்டே இருக்கும். ஒரே ஒரு வெட்டி வேர், ஒரு 10 ரூபா மளிகை கடைக்கு போனீங்கன்னா வெட்டி வேர் கொடுங்கன்னா ஒரு பாக்கெட்டை தருவாங்க. அதை எப்பயும் உங்கள் பூஜை ரூமில் இருக்கட்டும். இன்னும் சில கடைங்கள்லாம் வெட்டி வேர் மாலையே விற்கிறாங்க, வாயிற்படியில் கட்டிடுறாங்க. அந்த வெட்டி வேர் வீட்டில் இருந்ததுன்னா ஐஸ்வர்யம் பெருகி கொண்டே இருக்கும். சுப தேவதைகள் அங்கே வாசம் செய்து கொண்டிருக்கும். அந்த வீட்டில் செய்வினை பாதிப்பு திருஷ்டியெல்லாம் வராது. அன்பு தாய்மார்களே, கணபதியானுக்கு கஜ்ஜுரு காயில் மாலை போடுங்க. படிப்பு முடிச்சுட்டு திருமணத்துக்காக ஜாதகத்தை தயார் பண்ணிட்டு இருக்கிற குழந்தைகள், ஆண்பால் பெண்பால் இருக்கிறவங்களுக்கும் சரி, படிப்பு முடிச்சுட்டு தயாராக இருக்கக்கூடிய ஆண்பால் பெண்பால் இருக்கிற குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, இந்த கஜ்ஜுரு காய் மாலை கணபதியானுக்கு போய் போட்டுட்டு வாங்க. அப்படி அது சீக்கிரத்தில் அவர்களுக்கு பன்னாட்டு நிறுவன பதவி, அரசு பதவி, குலமரபு பிரகாரம் திருக்கல்யாணங்கள் இதெல்லாம் நல்லபடியாக கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, கடகம், விருச்சகம், மகர, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் அதாவது ஆஞ்சநேயருடைய சன்னிதானத்துக்கு ஒரு கண்டம் மணி ஒன்று வாங்கி சின்னதாக ஆஞ்சநேயர் கோயிலில் கொடுங்க. தன வசதிக்கு சிரமம் ஏற்படாது. என்ன வசதி? தன வசதி. மெயினாக அம்மா அந்த தனத்தை பற்றியே தான் உங்களுடைய ப்ரோக்ராமில் சொல்லுவீங்க. காரணம், mahalakshmi யைத்தான் சதா சர்வகாலம் சொல்லிகிட்டே இருக்கிறது. அந்த mahalakshmi யினுடைய அனுகிரகம் வேணும். ஆஞ்சநேயருக்கு என்ன பண்ணணும்? இந்த கடகம், விருச்சகம், மகர, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் ஒரு சின்ன மணி வாங்கி போய் பட்டர் ரெண்டை கொடுத்துட்டு தட்டில் ஒரு 108 ரூபா போட்டுட்டு வாங்க.
அப்படி செய்துட்டு வரும்பொழுது தன வசதி உண்டாகும். சுற்றி உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, அதே போல் மாலை நேரத்தில் நரசிம்மருக்கு நெய் தீபம், ஹனுமானுக்கு நெய் தீபம், அம்பாளுக்கு நெய் தீபம், சண்டிக்கு நெய் தீபம், இந்த 4, அதாவது 5:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ளார செய்யணும். இந்த 4 இடத்துல நெய் தீபம் எப்போ ஏற்றி முடிக்கிறீங்களோ அப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்க கஷ்டகாலம் அது நிவர்த்தி ஆகிடும். உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த செய்வனை பாதிப்பு அகன்றுவிடும். உங்கள் வீட்டில் நடக்க வேண்டிய கல்யாணங்கள், உத்தியோகங்கள் அமையணும்னு நினைக்கிறீங்களே, சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அது சீக்கிரத்தில் உங்களுக்கு கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, அதாவது பிரகலாதனுடைய காலத்திலிருந்து, ராமாயணம் காலத்திலிருந்து, பாண்டவர்களுடைய காலத்திலிருந்து இருக்கக்கூடியவர் திருச்சி ஸ்ரீரங்கநாதர். அவரை போய் திருவோணத்திலேயோ பௌர்ணமியிலையோ தசமியிலையோ போய் அவரை ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுவாங்க. யாரண்ட? ஸ்ரீரங்கநாதரண்டு. இவர் எத்தனை பேரண்டு இருக்கிறது வராங்க. அதாவது பிரகலாதனுடைய காலத்திலிருந்து, ராமாயண காலத்திலிருந்து, பாண்டவர்களுடைய காலம் வரையிலும் அவர்கள் அரங்கனை பார்த்துட்டே வராங்க. இப்போ கலியுகத்துலேயும் அரங்கனை பார்த்துட்டே வரோம் நாம். அப்படிப்பட்ட அரங்கனுக்கு திருச்சிக்கு போயிட்டு ஒரு தரம் எப்படி இப்போ எப்போ பார்க்கலாம்? திருவோணத்தை நட்சத்திரத்தன்னைக்கு போய் பார்க்கணும். அடுத்தது பௌர்ணமியில், தசமி வளர்பிறையில் அப்படி பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு அவருடைய அனுகிரகம், பெருமாளுடைய அனுகிரகம் இருந்தால் எல்லாமே ஜெயம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா பெரியோர்கள். அந்த பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு வாழ்க்கையில் உண்டாகிவிடும். அன்பு தாய்மார்களே, வெண்பட்டு உடுத்திய அம்பாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நித்திய சுமங்கலி பாக்கியம் உண்டாகும். மதுரை மீனாட்சி வெண்பட்டு தினம் உடுத்திக்கிறாளாம் அலங்காரத்தில் ஒரு டைம். அதே மாதிரி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் இருக்கிற அகிலாண்டேஸ்வரி, அவளும் அந்த கற்பகாம்பாள், அவளும் வெண்பட்டு உடுத்திக்கிறாள். இந்த வெண்பட்டு திருவண்ணாமலையில் இருக்கிற உண்ணாமலை அம்மா அந்த ஒரு காலகட்டத்தில் பூஜையில் ஒரு 6 ஜாம பூஜையில் வெண்பட்டு உடுத்திக்கிறாளாம். அந்த வெண்பட்டு உடுத்தின்னு இருக்கிற காட்சியை போய் பார்க்கும்போது அந்த நித்திய சுமங்கலி பாக்கியம் வேணும்னு எல்லாரும் தவமாக தவம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு நித்திய சுமங்கலா பாக்கியம் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, கணபதியானுக்கு ஒரு கட்டி வெல்லம், 1 கிலோ வெல்லம், ஒரு 100 கிராம் மிளகு, ஒரு அர்ச்சனை சாமான் சாமிகிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ண சொல்லிவிட்டு அந்த வெல்லம் மிளகுலாம் அங்கேயே வைக்க சொல்லிவிட்டு சுவாமிகிட்ட ஒரு விபூதி, தேங்காய் முடி, கண்ணுள்ள முடி மட்டும் வாங்கிக்கின்னு வீட்டுக்கு வாங்க. அப்போ உங்கள் வீட்டில் சுற்றிக்கிட்டே இருக்குது சாமி பிரச்சனை. என்னது சுற்றிக்கிட்டே இருக்குது சாமி பிரச்சனை? 100 ரூபா கொடு மம்மி அப்படின்றான். 100 ரூபாய் கொடுக்குறாங்க. 4 மணிக்கு வருவா. என்னடா சாப்பிட்டேன்? ஒன்றும் சாப்பிட்லாமா. ஏன்டா 100 ரூபா வாங்கி போனியாடா? அந்த 100 ரூபா நாங்கள் போன இடத்துல 2 டீ செலவுக்கு சரியாக போச்சு, பஸ் சார்ஜ் அதிலே சரியாக போச்சு, இன்றைக்கி எதுவும் சரியாக வேலை அமையலை, வேலை கிடைக்கல அப்படின்னு சோர்வாக இப்படி உட்காந்துருப்பான் பையன்.
சரி, பையனுக்கு வேலை கிடைக்கணும், வருமானமும் எஜமானனுக்கு சரியாக இல்லை, வீட்டில் 9 டிக்கெட்டு வண்டி ஓடி ஆகணும். சரி, 1 கிலோ வெல்லம், 100 கிராம் மிளகு, ஒரு அர்ச்சனை சாமான். கணபதியானுக்கு அந்த வெல்லம் மிளகு கொடுத்தாலே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டமும் விலகி போயிடும், நிவர்த்தி ஆகிடும். அந்த பசங்கள்லாம் வாழ்க்கையில் வெல் செட்டில் ஆகிடுவாங்க. அந்த எஜமானன் எப்பொழுதுமே கை நிறைய சம்பாதிக்கிறவராக மாறிடுவார். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிவிடும். அன்பு தாய்மார்களே, மிக முக்கியமான விஷயம் என்னென்ன, இந்த மேஷராசியிலிருந்து மீனராசி வரையில் இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் அன்னையினுடைய பீடத்தில் ஒரு குடும்பத்தில் 2-3 ராசி இருப்பாங்க. ஒரு தரம் செய்தால் போகிறோம், எல்லா ராசிக்கும் பொருந்தும். வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக செய்யணுன்றது இல்லை. இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் ராகு கேதுவனுடைய ஒரு தொடர், அதாவது நன்மையும் அதிகமாக இருக்குது, அதுக்கேற்ற பிரச்சனைகளும் மறைமுகமாக அது பாட்டும் வளர்ந்துனே வருது. ஒரு பக்கம் வருமானம் வந்துனே இருக்குது, இன்னொரு பக்கம் பிரச்சனை அதுக்கு தகுந்த மாதிரி வளர்ந்துனே இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சாந்தமாகணுமா, அதாவது உங்களுடைய பொறுமையை சோதிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். 12 ராசிக்காரர்களுக்குமே பொதுவாக இந்த ராகு கேது அமர்ந்திருக்கக்கூடிய இருப்பிடம் அப்படி இருக்குது. அந்த மீனத்துக்கும் கன்னிக்கும் இருக்கக்கூடிய ராகு கேது அங்கே உட்காந்துருக்கிறதுனால இந்த 12 பேரும், இந்தாண்ட இருக்கிற 6 பேர், இந்தாண்ட இருக்கிற 6 பேர், அதாவது ராசிக்காரர்கள், இவங்க எல்லாருமே பொறுமையை சோதிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வாழ்க்கையில் சூழ்நிலைகள் வந்து நிற்கும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில். இது என்ன பண்ணுறது தாய்? ஒரு உதாரணம் கூட சொல்லுவேன். தர்மராஜா அப்படியேற்பட்ட அந்த தேவேந்திரனுக்கு நிகரான ஐஸ்வர்யம் பெற்ற அப்படிப்பட்டவருக்கு ஒரு சோதனை வரும் பொழுது தேவேந்திரனுக்கே நிகரான ஒரு ஐஸ்வர்யம் பெற்றவர் தர்மராஜா. ஆஹா, அப்படியேற்பட்ட ஐஸ்வர்யம் பெற்ற தர்மராஜாவுக்கு கூட ஒரு காலகட்டத்தில் பீமனிடத்தில் அதிகமான ஒரு சம்பாஷணை கோபமாக பேசிகிட்டே இருக்கிறான் பீமசேனன். எவ்வளவோ சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க, சாந்தம் அடையவே இல்லை பீமராஜா. தர்மராஜாவை திட்டிகிட்டே இருக்கார் அண்ணனை. அர்ஜுனனை போய் சமாதானப்படுத்துகிறான், சமாதானம் ஆகலை. அப்போ தர்மராஜா சொல்கிறார், அவனுடைய கோபமெல்லாம் நியாயமான கோபம், பீமா இங்கே வா, ஒரு பிடி மண் எடுத்து என் முதுகில் போடுன்றார். அப்படி போடும் பொழுது அந்த மண்ணானது அத்தனையும் முதுகில் போட்ட உடனே நெருப்பாக பறந்து போயிடுது.
அந்த அளவுக்கு அந்த கோபம் எல்லாத்தையும் அடக்கிண்டு பெருமாள் இருக்கிறார், பரந்தாமன் இருக்கான், எல்லாத்தையும் பார்த்துன்னு இருக்கான், எல்லாத்தையும் சரி பண்ணுவான், அவனுடைய அனுகிரகம் நமக்கு இருக்குது என்ற ஒரு நம்பிக்கை அந்த தர்மராஜாவுக்கு. அதை போல் இந்த 12 ராசிக்காரர்களுக்கு தர்மராஜாவை போல ஒரு பொறுமையும் அகிம்சையாக இருந்தாலும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு தெய்வ பலம் வேணும். அந்த தெய்வ பலம்ன்றது தான் அன்னையனுடைய rajarajeshwari பீடத்துக்கு தொடர்பு கொண்டு ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில் பரசுராமருடைய யாகம் செய்யுங்கள். அப்படி அந்த பரசுராமருடைய யாகம் செய்யும் பொழுது ராகு கேதுவால் இப்போ சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு பக்கம் ஹிமாலய முன்னேற்றம் தந்துன்னு இருக்கிறார், இன்னொரு பக்கம் ஏதோ ஒரு பிரச்சனை வரா மாதிரி தெரியுது, அந்த பிரச்சனை விலகணும், கழுத்துக்கு வந்த கத்தி தலைப்பாயோடு போகணும் அப்படின்றாங்களே. அப்படி இருக்கும் பொழுது இந்த யாகம் அவசியம் தொடர்பு கொண்டு செய்யுங்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு அவசியம் செய்து கொள்ளுங்கள். அன்பு தாய்மார்களே, படி நெல் எடுத்தும் போய் வெத்தலை பாக்கோடு பெருமாள் கோயிலுக்கோ பெருமாள் பிள்ளையார் கோவிலுக்கோ அருகாமையில் இருக்கிற மாரியாத்தாளுக்கோ ஒரு படி நெல்லுவா சரி. தை மாதத்தில் மட்டும்தான் செய்யணும். வருஷம் பூரா பாக்கெட்டு ரொம்பி இருக்கணும், வருஷம் பூரா பீரோ ஃபுல்லாக ரொம்பி இருக்கணும், வருஷம் பூரா பேங்க்கில் அக்கௌண்ட்டில் நிறையா பணம் குவிஞ்சுன்னு இருக்கணும். என்ன செய்யலாம் சாமி? ஒரே ஒரு படி நெல், அந்த ஒரு படி நெல்லை வாங்கி ஒரு 108 ரூபா வெத்தலை பாக்கு எடுத்து போய் பட்டர் ரெண்டு, அங்கே இருக்கிற பூசாலி ஐயர் அர்ச்சகர் ரெண்டு, குருக்கள் ரெண்டு, சிவாச்சாரியார் ரெண்டு, யார் இருக்காங்களோ அங்கே கொடுத்துட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி இதை சுவாமிக்கு பயன்படுத்திக்கோங்கன்ட்டு தீபாராதனை பண்ணி தட்டில் அந்த 108 ரூபா போட்டுட்டு வாங்க. அந்த ஆண்டு முழுவதும் அந்த ஐஸ்வர்ய மழை பொழிந்து கொண்டே இருப்பாளாம் mahalakshmi. தை மாதத்தில் நெல் சமர்ப்பிக்கணும். ஒரு படி நெல்லாவது எடுத்து போய் நாம் சமர்ப்பிக்கும் பொழுது வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நல்ல உத்தியோகங்கள், காலாகாலத்தில் சுப முகூர்த்தங்கள், காலாகாலத்தில் ஒரு வீடு வாங்குகிற யோகங்கள், காலாகாலத்தில் ப்ரமோஷன், இதெல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணிடுவார் பெருமாள். அன்பு தாய்மார்களே, அதாவது உங்களுடைய வீட்டில் ரொம்ப நாளாக ஆச்சுமா சுபகாரியம் நடந்து அப்படின்றீங்களே, அந்த சுபகாரியம் நடக்கிறதுக்கு இந்த கை இந்த மாதிரி அளவுக்கு உள்ளார எவ்வளோ பிடிக்குமோ கரும்பு, அந்த கரும்பு வாங்கி போய் பிள்ளையாருக்கு எடுத்து போய் கொடுங்க. பிள்ளையாருக்கு கொடுத்துட்டு 108 ரூபா போட்டு வாங்க. நீங்கள் உத்தியோகம் நினைக்கிறீங்களா, திருமணத்தை நினைக்கிறீங்களா, எதை நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த நினைத்த வரம் உங்களுக்கு கைகூடி வரும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அனைவருமே இப்பொழுது சென்னையில் மயிலாப்பூர் கற்பகத்தில் இருக்கிறதுனால புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு தினங்களில் arulvakku ஜாதகம் பார்க்க வருகை தரலாம். தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். சுபமஸ்து.